Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. A milkman has one hundred seventy-five liters of cow's milk and one hundred five liters of buffalo's milk. He wishes to sell the milk by filling the two types of milk in cans of equal capacity. Calculate the highest capacity of a can. தமிழ்ல பார்ப்போம். ஒரு பால்காரரிடம் நூத்தி எழுபத்தைந்து லிட்டர் பசும்பாலும் நூத்தி ஐந்து லிட்டர் எருமைப்பாலும் உள்ளது. இவற்றை அவர் சம கொள்ளளவு கொண்ட இரு வகையான கலன்களில் அடைத்து விற்க விருப்பப்படுகிறார். இவ்வாறு விற்பதற்கு தேவையா தேவைப்படும் கலன்களின் அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒருத்தர்ட்ட வந்து நூத்தி எழுபத்தஞ்சு லிட்டர் பசும்பால் இருக்கு, நூத்தி அஞ்சு லிட்டர் எருமைப்பால் இருக்கு. இதை வந்து ரெண்டு ஈக்குவலாட்டு உள்ள உள்ள ஒரு பாத்திரத்துல வச்சு அவர் விற்க போறாரு. இப்போ வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இது விற்பதற்கு தேவைப்படும் கலன்கள் அதிகபட்ச கொள்ளளவு, ஹையஸ்ட் கெப்பாசிட்டி எதுக்கு என்ன எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹையஸ்ட் அப்படின்னாலே அதிகபட்சம்னாலே வந்து ரெண்டுக்கும் வந்து ஹைசிஎஃப் எடுக்கணும், அதாவது மீ போமா எடுக்கணும். பசும்பால் வந்து நூத்தி எழுபத்தஞ்சு லிட்டரு, எருமைப்பால் வந்து நூத்தி அஞ்சு லிட்டரு. இந்த ரெண்டுக்கும் வந்து ஹைசிஎஃப் எடுக்கணும். அஞ்சு பதினஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்று. அடுத்து ஏழுக்கு இது பண்ணலாம். ஏழு முப்பத்தஞ்சு, மூணு இருபத்தொன்னு. ஒரு ஹைசிஎஃப் கேட்டிருக்கு. ஹைசிஎஃப் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. So highest capacity of a can வந்து தேர்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ். அவ்வளோதான்.